இன்றைக்கி வந்து கைரளி சமையலில் பருப்பு கறி எப்படி வைக்கிறதுங்கிறது பார்த்துடலாம். இது வந்து ஓண சத்திய ஸ்பெஷலு. இதுக்கு வந்து சத்திய ஸ்பெஷல்னு சொல்லி ஒன்றும் இல்லை. சாதாரணமாக எப்படி பருப்பு வைக்கிறாங்களோ அப்படி தான் இது வைக்கிறது. சாதாரணமாக வீடுகளில் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் காமிக்கிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தா பருப்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். வேகும்போது லேசாக ப்ரௌன் கலரில் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். லேசாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு வத்தல் மிளகா, ஒன்று ரெண்டு வெங்காயம் போட்டு வேக வச்சு, பெரிய பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயமும் பூண்டும் வத்தல் மிளகா ஒன்றும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறது. ட்ரை ரோஸ்ட்டு லேசாக ஒன்று கலர் மாறினா போதும் அந்த பருப்பு. இது துவரம் பருப்பில் வைப்பாங்க. நான் வச்சுருக்கிறது வந்து இந்த சிறுபயிறு பருப்பு இருக்குமில்ல, அது. அதுக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கான கலவை வந்து தேங்காய், மஞ்சத்தூள், 2-3 வெங்காயம், காந்தாரி மிளகாய், ஒரே ஒரு பிஞ்சு சீரகம். சீரகம் வந்து ரொம்ப சேர்த்த மாட்டாங்க, அந்த ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும். அப்புறம் கடுகு தாளிக்க கருவேப்பிலை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து இந்த கலவையை வந்து அரைச்சிட்டு வந்துடணும். கருவேப்பிலையை தவிர பாக்கி எல்லாம் அரைச்சிடணும். தேங்காய், மஞ்சத்தூள், சீரகம், காந்தாரி மிளகாய். காந்தாரி மிளகாய் இல்லாட்டி பச்சை மிளகான்னா பச்சை மிளகாவை இந்த பருப்பு கூட கீரி போட்டால் போதும். காந்தாரி மிளகாயாக இருந்தால் அது அரைக்கணும். 2-3 வெங்காயம் அரைச்சிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஈஸி மெத்தடு. பருப்பு அப்படின்னாலே அப்பளம் வேணும். அப்பளம் இல்லை, பப்படம். ஷெல்ஃப் லைஃபு கம்மியான பப்படம், உளுந்தில் செய்யப்படுறது. அப்போ வந்து இது எங்கள் மாமியார் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் கலவையெல்லாம் அரைச்சி வச்சுட்டோம், பருப்பும் வேக வச்சுட்டோம். இனி பப்படம் வறுத்துட்டு ஒரே ஒரு வடை சட்டி அழுக்காக்குனா போதும்ல அப்படின்ட்டு எண்ணெயை ஊற்றி அப்பளத்தை வறுத்துறது ஃபஸ்ட்டு. விருந்து செய்யும் போதே நான் அப்படி தான் பண்ணுவேன். 10 பேர், 15 பேர், 20 பேர் ஒரு ஓணத்துக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா பருப்பு கறி செய்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு தாளிக்கிறதுக்காக எடுக்கிற அந்த எண்ணெயிலேயே பப்படத்தை வறுத்து ஒரு எவர் சில்வர் பாத்திரம் எடுத்து மூடியுள்ள கெட்டியான டிஃபன் பாக்ஸ் மாதிரி பெருசு பெருசாக சம்படம் இருக்கும்ல, அதில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா கடைசியில் இந்த அவசர அவசரமாக ஒரு 20 வெரைட்டி அப்பளங்களை நம்ம 20 வெரைட்டிஸை செஞ்சு முடித்து ஓஞ்சு இருக்கும்போது அப்பளத்தை வருன்னு ஒரு வேலை வரும்ல, அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு ஈஸி மெத்தடு. இந்த அப்பளத்தையும் வறுத்துட்டு பருப்பு கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அப்பளம் வறுக்கிறதுலையும் ஒரு சாஸ்திரம் இருக்குது. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுறணும், ஒரு கிள்ளி விட்டுறணும். அப்போ தான் அது புஸ்ஸுன்னு பூரி மாதிரி பொங்கி வராமல் இருக்கும். நான் அப்பளத்தை எடுக்கும்போதே அப்படி ஒரு ஓட்டை போட்டு வச்சுருவேன். அது பழக்கமாயிருச்சு. அது எங்கள் மாமனார் கூட அப்படி தான் சொல்லுவார், அப்பளத்தை ஓட்டை போட்டு வறுக்கணும், இல்லாட்டி பூரி மாதிரி பொங்கி வந்தால் அது யாருக்கும் பிடிக்காதீங்க. அப்பளம் இல்லை, இங்கே வந்து பப்படம். இப்போ இந்த வேலை முடிஞ்சுதா? இன்னும் இந்த அளவு எண்ணெய் தேவைப்படாது. அப்போ இந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்டீல் பரணியிலோ ஸ்டீல் கிளாஸோ அல்ல இந்த பரணி இருக்கும்ல, இந்த மாதிரி பரணியில் வந்து இந்த சூடான எண்ணெயை ஊற்றினா கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்புறம் வந்து நம்ம அப்பளம் வறுத்து முடிச்சாச்சு. இனி வந்து அதே எண்ணெயை நான் ஒரு சூடு பரணியில் ஊற்றி வச்சுட்டேன். இனி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு அந்த வேலை ஒரு வடசட்டி மிச்சம் பண்ணுறதுக்கு பண்ணுற வேலை பெண்களுடைய பல கண்டுபிடித்தங்கள். நீ 2-3 வெங்காயம், ஒரு வத்தல் மிளகாய், ஒன்று பிதாவிண்டையும் புத்திரண்டையும் பரிசுத்த ரூகாயுடையும் அப்படின்னு தான் நான் சொல்கிறது. இதை வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வணக்கணும். ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆகட்டும். இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும். இனி வெந்த பருப்பை ஒரு மண் சட்டியிலோ இரும்பு வடை சட்டியிலையோ நல்ல ஸ்ட்ராங்கான கெட்டியான அடிகனமான பாத்திரத்தில் வச்சு செஞ்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஒரு பதார்த்தத்தையும் அப்படி செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்மளுடைய தேங்காய் கலவை, சீரகம், மஞ்சத்தூள், தேங்காய், காந்தாரி மிளகாய் எல்லாம் சேர்த்து அதை இதில் ஊற்றி கொதிக்கக்கூடாது, நல்லா சூடானா போதும். இந்த மிக்சி கழுவுன தண்ணி அதையும் சேர்த்தி கொஞ்சம் நீண்டு இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா பருப்பு இருக்க இருக்க குறுகும். மிக்சி கழுவுன தண்ணியும் கூட சேர்த்திடலாம். நல்லா சூடாகணும். மோர் கறி எப்படி, புளிச்சேரி எப்படி கொதிக்காமல் சூடாக்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சால் போதும். இனி வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திடுறேன். உப்பு நீர் தான்.
ஒரு பருப்பு கறி 5 நிமிஷத்துக்கு மேலே நான் வேலை பண்ணுறேன். எனக்கு வந்து அந்த ட்ரெடிஷ்னலாகவும் சிஸ்டமேட்டிக்காகவும் செய்கிறதுல, வேறு எந்த காரியத்தில் செய்கிறத விட குக்கிங்கில் செய்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ வந்து ஏறக்குறைய நல்லா சூடாயிருச்சு. இந்த பருப்பு கறி வந்து ஷெல்ஃப் லைஃப் கம்மியானது. வச்சு பத்திரப்படுத்தி சாயந்தரமாக நைட்டுக்கு எடுக்கலாம் அப்படின்லாம் பார்த்தா கெட்டு போயிடும். ஏன்னா இதை கொதிக்க வைக்கிறது இல்லை. அது என்னன்னு தெரியல. பருப்பு கறி வந்து ஒரு நேரத்துக்கு தான், ஒரு நேரத்துக்கு தான். நம்ம சாம்பார் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி இது பண்ணுவோம். இனி வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்ல சூடாயிருச்சு, ஆவி பறக்குதில்ல. அது மட்டும் இல்லை, இந்த கரண்டியில் ஆவி வர்றது போதும். கொதிச்சிட்டுனா அது பிரிஞ்சு பிரிஞ்சு கேடல் ஆகி போகும். இனி வந்து இந்த கடுகு வறுத்ததை வந்து சேர்த்துடணும். நீ மண் சட்டிங்கிறதுனால இது உடனே ஒன்று மூடி வைக்கணும். ஏன்னா அந்த கருவேப்பிலையோட கடுகோட ஃப்ளேவர் வெளியில் போயிடாமல் கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். ஒரு 1.5 நிமிஷம் மூடி வச்சா போதும். இனி ஒரு வேலை கூட பண்ணிடலாம். பருப்பு கறி அப்படின்னாலே முக்கியமாக நெய் வேணும். நெய் இல்லாமல் அந்த பருப்போட டேஸ்ட்டு பூர்த்தி ஆகாது. அதனால் நெய்யும் கூட நம்ம உருக்கி சாப்பிடலாம். நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 10 பத்து சீரகம் இதை போட்டு பொரிய வச்சுட்டு 2-3 முருங்கை இலை, அவ்வளோதான், முடிஞ்சது. இன்னும் பருப்பு விளம்புனா போதும், பரிமாறினா போதும். அப்போ நம்மளுடைய பாதி ஓணம் நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து நம்மளுடைய பருப்பு கறியும் ரெடி ஆயிடுச்சு. இது ஆக்சுவலி இது ஊறுகாய், இது கிழங்கு மெழுகு வரட்டி, இது தோரன், இது கிழங்கு வறுவல், இது பொரியல், இது ஊறுகாய். இன்னும் நிறைய வெரைட்டி வரும், ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். பருப்பு கறி ஆள் வந்து உக்காந்ததுக்கு அப்புறமேலு தான் சோறே போடுவாங்க. அதுக்கு முன்னால் மற்ற எல்லா கறிகளும் பரிமாறப்படும். பருப்பு கறி நடுவில் ஊற்றிட்டு அது எத்தனோன்னு தான் ஊற்றுவாங்க. அது ஒரு ஸ்டார்டர் தான். நிறைய வெரைட்டி வரும் இல்லை ஓணத்துக்கு, அதனால் இத்தனோண்டு தான் ஊற்றுவாங்க. நம்மளுடைய நெய்யை நம்ம வீட்டில் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா லாவிஷாக ஊற்றி சாப்பிட்லாம். இந்த பப்படமும் வச்சு 2 பப்படம் வைப்பாங்க. அது போக நிறைய சிப்ஸ் வரும். அவ்வளோதான், நம்மளுடைய ஓணத்தோட கால் பாகம் நடந்திருக்குது. கால் இல்லை, காலில் பாதி. எப்படி மக்களே, நீங்களும் செஞ்சு பாருங்கள் பருப்பு கறி. ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு, டேஸ்டான ஒரு டிஷ்ஷு. நன்றி, வணக்கம்.